ஹாய் ஸ்டூடெண்ட், வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சரி, நம்ம இன்னைக்கு கிட்டார் கிளாஸ் எப்படி ஃபிங்கரிங் ஸ்டார்ட் பண்ணி எப்படி பண்ணணுங்கிறத பேசிக் இருக்கிறதுலேருந்து ஆரம்பிச்சுக்குவோம். ஓகேயா? சரி, இப்போ பாருங்கள், first notes on the first strings. First strings பாருங்கள், இதான் ஃபஸ்ட்டு ஸ்ட்ரிங்ஸ். இந்த நோட்ஸ் என்ன நோட்ஸ் அப்படின்னா, அப்படி ஓப்பனில் வாய்ச்சோம்னா இ, ஓப்பனில் இ. அடுத்து அப்படியே பாருங்கள், இப்படி பிடிச்சி இப்படி வாய்ச்சோம்னா எஃப், இ, எஃப். அடுத்து ஜி பாருங்கள், தேர்டு ஃப்ரெட்டில் அப்படியே வாசிக்கணும். ஃபஸ்ட் லைன் பாருங்கள், ஓப்பனில் இ, ஈங்கிற நோட்டு ஓப்பன் வந்து இ, அப்படியே ஃபஸ்ட் ஃப்ரெட் அமுக்கி அப்படி வாய்ச்சோம்னா எஃப். அப்படியே இங்கே தேர்ட் ஃப்ரெட்டை பிடிச்சி வாய்ச்சா ஜி. இப்போ பாருங்கள், E F E F G E F G E F G. First நம்ம ஃபிங்கரிங் பழகும்போது ஒவ்வொரு நோட்டையும் வந்து 4 count, 3 count, 2 count, 1 count practice பண்ணணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து படி ஸ்டெப்பு ஸ்டெப்பாக நம்ம கிட்டாரை வந்து நம்ம ப்ளே பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், 4 கவுண்டில் ப்ளே பண்ணுற பாருங்கள், ஓப்பனில் 2 3 4 2 3 4 2 3 4 2 3 4. இது இ, இயில் 4 கவுண்டு. அடுத்து பாருங்கள், எஃப் பாருங்கள், 2 3 4 2 3 4 2 3 4. அடுத்து ஜி பாருங்கள், தேர்ட் ஃப்ரெட்டு 2 3 4 2 3 4 2 3 4. 4 கவுண்டு செமி பிரேவ்னு சொல்லுவாங்க. செமி பிரேவில் 4 கவுண்டில் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிடுவோம். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு கவுண்ட் பண்ணலாங்களா? மறுபடியும் பார்க்கலாம். E 2 3 4 F 2 3 4 G 2 3 4 F 2 3 4 E 2 3 4. இப்போ 4 கவுண்டில் பண்ணிட்டோம். அடுத்து பாருங்கள், 2 கவுண்டில் பண்ணுறோம் பாருங்கள். E E F F G G G F. மறுபடியும் பார்க்கலாம். 2 கவுண்டு, 2 கவுண்ட் மினிமம் சொல்லுவோம். 2 கவுண்டில் பாருங்கள். E 2 F 2 F, sorry E 2 E 2 F 2 F 2 G 2 G 2 G 2 F 2. முடிக்கும்போது 4 count. E 2 3 4. இப்போ நம்ம வாசிச்சது எல்லாமே ஃபஸ்ட்டு ஸ்ட்ரிங்ஸ். ஃபஸ்ட்டு ஸ்ட்ரிங்ஸ் என்னென்ன நோட்டு? ஓப்பனில் வாசித்தோம்னா இ, அடுத்து ஃபஸ்ட்டு ஃப்ரெட்டை அமுத்தி பிடிச்சி எஃப்பு, அடுத்து தேர்டு ஃப்ரெட்டை அமுத்தி பிடிச்சோம்னா ஜி. அப்போ ஃபஸ்ட்டு ஸ்ட்ரிங்ஸில் 3 நோட்டு வந்துருச்சு. என்னென்ன நோட்டு? ஓப்பன் வந்து இ, அடுத்தது ஃபஸ்ட்டு ஃப்ரெட்டை அமுக்குனோம்னா எஃப், அடுத்தது தேர்ட் ஃப்ரெட்டை அமுக்குனோம்னா ஜி வந்துருச்சுங்களா? இப்போ இதில் வந்து நம்ம 4 கவுண்ட் எப்படி வாசிக்கணும்னு நான் உங்களுக்கு சொன்னேன். அடுத்து 2 கவுண்ட் எப்படி வாசிக்கணும்னு சொன்னேன். அடுத்து 1 கவுண்டு பாருங்கள். E E E E F F F F G G F F E E E 2. லாஸ்ட்டில் முடிக்கும்போது 2 கவுண்டில் முடிச்சிடும். ஓகேயா? இன்னொரு டைம் ஃபஸ்ட்லேருந்து போகலாமா? 4 count, 2 count, 1 count. E 2 3 4 F 2 3 4 G 2 3 4 F 2 3 4 E 2 3 4. 2 count. E 2 E 2 F 2 F 2 G 2 G 2 G 2 F 2 E 2 3 4. அடுத்தது 1 count. E E E E F F F F G G F F E E E 2. Okay. அடுத்தது பாருங்கள், அடுத்த exercise. E E E F G F G F E F E F E 2 3 4.
E E G G F E F F F F E G F G F E 2 3 4 E F G F E 2 E 2 F G F E E 2 E 2 E E E F G G E E F F F F F F 2 3 4 F E F E G G F F E F G F E 2 3 4 G 2 E 2 G G G E 2 F F G F E 2 E 2 F F G 2 E 2 E G 2 E F G F E 2 3 4. இப்போ நம்ம என்ன பார்த்துருக்கோம் இந்த லெசனில்? நோட்ஸ் ஆன் த ஃபர்ஸ்ட்strings. First strings என்னென்ன? ஓப்பனில் ஃபஸ்ட்டு ஸ்ட்ரிங்ஸ் இ, அடுத்து ஃபஸ்ட்டு ஃப்ரெட் அமுக்கணும்னா எஃப், அடுத்தது தேர்ட் ஃப்ரெட் அமுக்கணும்னா ஜி. இதை எப்படி ஃபிங்கரிங் நம்ம சொல்லியிருக்கோம்? 4 count, 2 count, 1 count practice பண்ணணும்னு நான் சொல்லியிருக்கேன். அன்பார்ந்த நேயர்களே, கிட்டார் கற்றுக்கணும்னு ஆசைப்படுறவங்க இதன்படி ப்ராக்டிஸ் பண்ணி மேன்மேலும் வாங்க. அடுத்தடுத்த இதில் வந்து உங்களுக்கு இன்னமும் நல்லா சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு ஸ்ட்ரிங்ஸை பற்றி இன்றைக்கி பார்த்துருக்குறோம். ஃபஸ்ட்டு ஸ்ட்ரிங்ஸ் என்னென்ன? E F G. E வந்து ஓப்பன், எஃப் வந்து ஃபஸ்ட் ஃப்ரெட், இது அமுக்கணும். அடுத்து ஜி வந்து தேர்ட் ஃப்ரெட். ஓகேங்களா? Okay, thank you.